ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பேரிச்சம்பழத்தை பற்றி, அதோட நன்மைகள், அதை பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பேரிச்சம்பழத்தோட பொட்டானிக்கல் நேம் வந்து ஃபோனிக்ஸ் டெக்டிலிஃபெரா. ஓகே, இது வந்து பனை வகையை சேர்ந்த ஒரு மரமாகும். இந்த மரம் வந்து இனிப்பான பழங்களுக்காக வளர்க்கப்படுகிறது. சரியா? ஒவ்வொரு பழமும் அதன் அளவை பொறுத்து 20 டு 70 கலோரி சத்தினை கொண்டிருக்கும். இந்த பேரிச்சம்பழத்தில் வந்து வைட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்து, கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற நம் உடலுக்கு அத்தியாவசியமான தேவைப்படும் ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. நம்ம எல்லாருக்கும் தெரியும், பேரிச்சம்பழத்தில் அதிக இரும்பு சத்து இருக்குது. சரியா? பேரிச்சம்பழத்தில் நிறைந்துள்ள அதிக அளவிலான இரும்பு சத்து இரத்த சோகையை சரி செய்கிறது, இரத்த சம்பந்தமான நோய்களை குணப்படுத்துகிறது. இதில் நிறைந்துள்ள பொட்டாசியம் இதய நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. இதயத்திற்கு இம்சை தரக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைக்க பெரிதும் உதவுகிறது. மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பை குறைக்கிறது பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால. ஓகே, சாப்பிட்றது நல்லது ரொம்ப. பேரிச்சம்பழம் ரொம்ப இனிப்பாக இருக்கும் இல்லையா? எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பிடிக்கும் தானே எல்லாருக்கும்? நிறைய நல்ல இரும்பு சத்து அதிகமாக உள்ளதால் அதிகமான இரும்பு சத்து இந்த பேரிச்சம்பழத்தில் அதிகமாக இருக்குது. டெய்லி 2 டு 4 பேரிச்சம்பழம் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப உடலுக்கு நல்லது. மோஸ்ட்லி எல்லாருக்கும் பேரிச்சம்பழம் பிடிக்கும் இல்லையா? பேரிச்சம்பழம் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லோரும் பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க. இந்த ஸ்ட்ரீட் ஓரமாக வந்து பேரிச்சம்பழம் இப்போ சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இது கொஞ்சம் ரெட் கலர், கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலரில் அப்படி இருக்குது. இன்னொன்று வந்து எல்லோ கலரில் இருக்கும். அது இதை விட ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். யாருக்கெல்லாம் பேரிச்சம்பழம் பிடிக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.